சுருங்கும், நடந்து போகும். இனப்பெருக்க வேகம் குறைஞ்சிடும். வைரஸோட இனப்பெருக்க வேகம் அதிகமாக இருக்கும், இனப்பெருக்க வேகம் குறைஞ்சிடும். மூன்றாவது பார்த்தீங்கன்னா பூச்சி. நீங்க பார்த்துருப்பீங்க, பூச்சி கோடிக்கணக்கான பூச்சி இருக்கு. தாவரத்துல பூச்சி இருக்குது, விவசாயத்துல பூச்சி இருக்குது, செடியில பூச்சி இருக்குது, காய்கறில பூச்சி இருக்கு. அதுக்கெல்லாம் மூன்று அறிவு: தொடுதல், நகர்தல், காணுதல். இனப்பெருக்க வேகம் குறைஞ்சிரும். இதை புரிஞ்சுக்கணும். இனப்பெருக்க வேகம் குறையும், அறிவு அதிகமாகும். அறிவுங்கிறது ஆற்றல். அறிவுங்கிறது ஆற்றல். இப்ப நான் சொல்ல இதை நீங்க புரிஞ்சுட்டீங்கன்னா ஒரே ஒரு நாள் மட்டும் செய்யுங்க. அவங்க 10 நாள் செய்ய சொன்னாங்க இல்லையா? ஒரு நாள் செய்யுங்க, உடல்ல கிடையாது 10 விழுக்காடு நோய் குணமாயிரும். நான் அது பின்னாடி சாப்பாடை பத்தி பேசணும். அது எப்படி சாப்பிடணும்னு தெரிஞ்சுட்டீங்கன்னா நீங்க ஒரு நாளைக்கு யார்கிட்ட போக தேவையில்லை, மருத்துவத்தை போக தேவையில்லை, உங்க உடம்பே மருத்துவராக மாறிடும். எந்த கோயிலுக்கும் போக தேவையில்லை, எந்த கர்மமும் பண்ண தேவையில்லை, எந்த நூலும் படிக்க தேவையில்லை. உங்களுக்கு நீங்களே சித்தராகிவிடலாம். சித்தர்ங்கிறது தமிழ்நாட்டுக்கு சொந்தம், வடநாட்டுக்கு கூட வந்து யாருக்கும் தெரியாது. ரெண்டு ஒருத்தர் இருக்கிறாங்க, கோரக்கர் அப்படின்னு சொல்லுவாங்க, அப்புறம் வந்து ஆதிசங்கர்னு சொல்லுவாங்க. எல்லாம் தென்னாட்டிலிருந்து போனவங்க தான். ஆதிசங்கர் கீழடியில பிறந்த ஆதிசங்கரை கேரளிலிருந்து போய் தான் அந்த பத்ரிநாத் கேதார் இடத்துல முக்தி அடைஞ்சாருன்னு சொல்லப்படுகிறது. சரியா? இந்த கோரக்கரும் அப்படித்தான். கோரக்பூர்னு ஒரு இருக்கு வடநாட்டுல, கோரக்பூர். இந்த கோரக்கர் யாருங்க? தமிழ்நாட்டுல தோன்றியவங்க தான். எல்லாமே இந்தியா பூரா தமிழ்நாடு தான். அது நாகர்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் ரொம்ப ஆழமா போகணும், அங்க தேவையில்லை. சரி, நாலாம் அறிவு வருது. நாலாம் அறிவு பார்த்தீங்கன்னா தொடுதல், நகர்தல், காணுதல், முகர்தல். பார்த்தீங்கன்னா மூக்குலேயே முகம் இருக்கும். இந்த பாம்பு இப்போ பார்த்தீங்கன்னா ஊர்வனங்கள்லாம் இருக்கும். இனப்பெருக்க வேகம் குறைஞ்சிடும். அப்ப இனப்பெருக்க வேகம் குறையுது, அறிவின் வலிமை அதிகமாகுது. அஞ்சாவது வருது விலங்குகள் வருது. பறவைகள் பார்த்துருப்பீங்க, பால் ஊட்டிகள். நாமளா பால் ஊட்டி மம்மல், ஆண்கள் மனுஷனை பார்த்தே மம்மல்னு சொல்லுவாங்க, பால் ஊட்டுறது. விலங்குகள் ஆடு மாடு, இந்த ஆடு மாடு இதெல்லாம் பால் ஊட்டுறது. அது பார்த்தீங்கன்னா ஐந்தறிவு இருக்கும். தொடுதல், நகர்தல், காணுதல், முகர்தல், வாய் ருசி. இந்த ஐந்தாம் அறிவு என்பது வாய் ருசி, நல்லா புரிஞ்சுக்கணும். ஐந்தாம் அறிவு என்பது ஆகாரம் அல்ல, ஐந்தாம் அறிவு என்பது வாய் ருசியை கண்டுகொள்ளக்கூடிய திறன். வாய் ருசியை கண்டுகொள்ளக்கூடிய திறன். இந்த திறனை வைத்துக் கொண்டு நீங்க என்ன பண்ண போறீங்க? அதான் கேள்வி. இதுல எல்லாம் மாட்டிக்கிட்டாங்க. 99 பேர் இதுல மாட்டிக்கிட்டாங்க. நீங்க ருசி இல்லைன்னா இட்லி சாப்பிடுவீங்களா? ருசி இல்லைன்னா காப்பி குடிப்பீங்களா? ருசிங்கிறது ஐந்தாம் அறிவு. மனிதனுக்கு பகுத்தறிவுங்கிறாங்க. பகுத்தறிவு ஆறாம் நிலை. அஞ்சாம் வகுப்புல இருந்து ஆறாம் வகுப்பு போகணும். ஆறாம் வகுப்புல இருந்து நியாயத்துக்கு எத்தனை வகுப்பு போகணும்? 5 முடிச்சா 6க்கு போகணும். 6க்கு முடிச்சா நீங்க என்ன பண்றீங்க? 6 முடிச்சுட்டு எங்க போறீங்க? இது உங்களுக்கு தப்பு தானே. எந்த சாமியார் இது பண்ணாம இருக்கிறாங்கன்னு கேளுங்க. எந்த சாமியாரோ ஏதோ மனசாமியார்களோ இதை பண்ணாம இருக்காங்களா? அதனால அவங்களும் ரிப்பேர் ஆகிறாங்க. கேட்டா பெரிய பணக்காரனா இருப்பான். மந்திரி வந்து பார்ப்பான், தந்திரி வந்து பார்ப்பான், யானை காட்டை அடிச்சு முடிச்சிருவான். கடைசியில் எங்கடா போறேன்னா ஆஸ்பத்திரிக்கு போறேன். அப்ப நீ நானும் ஒண்ணு தானே. சாதாரண குப்புசாமி ராமசாமி ஆஸ்பத்திரிக்கு போறேன். நீ என்ன பெரிய மந்திரி வந்து பார்த்தாரு, ஜனாதிபதி வந்து பார்த்தாருங்கிற அவனும் எங்க கடைசியில் எங்க போறான்? அப்ப ரெண்டு பேரும் ஒண்ணு தானே.
நீ ஆஸ்பத்திரிக்கு மருந்து போட்ட, இப்ப யார் நீ சாக்கத்தான் போற, நானும் சாக்கத்தான் போறேன் அப்படின்னு வித்தியாசம் இருக்குது. குறைஞ்சபட்சம் 100 ஆண்டு ஆகுது. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். இந்த ஜாதகத்தின்படி பார்த்தா கூட தசாபுத்தின்னு 10 சொல்லுவாங்க. 12 திசைக்கு 12 தசாபுத்தி. ஒரு தசாபுத்திக்கு 10 ஆண்டுன்னு சொல்லுவாங்க. அப்படி 12 தசாபுத்திக்கு நியாயப்படி பார்த்தா 12 பேருக்கு 10 எவ்வளவு? 120 ஏமானாலும் ஒருத்தன் வாழ்றீங்களா? இந்த ஜோசிக்கார மாட்டான பாருங்க, அவனே மூட்டு வலி பஞ்சர் ஆகிட்டான் கிடக்கான். எனக்கு தெரிஞ்ச நல்ல பேரெல்லாம் சொல்ல மாட்டேன், எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் எங்கிட்ட வந்து வைத்தியம் பண்ணிட்டு இருக்கிற சாமி ஆரோக்கிய சாமி வெளி வெளி சொல்லாதீங்க, வீடியோ எடுக்கக்கூடாதுன்னுவாங்க. வந்தோடனே வீடியோ எடுத்துடாதீங்க, யூடியூப்ல போடாதீங்க, மானமே போயிடும். தெரிஞ்சு போச்சா? இப்போ அந்த பரிகாரத்தினால தப்பிக்க முடியாதுன்னு தெரிஞ்சு போச்சு. இதுல இது வந்து எப்படி நேரடியாக சக்தி அங்கிருந்து எடுக்கிறது, இந்த நேரடியாக சக்தி எப்படி எடுக்கிறதுன்னு ஈஸியாக சொல்லித்தரேன். இதுக்கு கோயில் கூட போக தேவையில்லை, மந்திரம் படிக்க தேவையில்லை, மாயம் பண்ண தேவையில்லை, எதுவும் பண்ணாமலேயே நீங்கள் ஆரோக்கியத்தை பெற்றுக்கொள்ளலாம். இது எந்த காலேஜிலுமே இது வந்து செய்முறை கல்வி. செய்முறை கல்வி வந்து எழுத்து முறையும் தேவையில்லை, படிக்கிற முறையும் தேவையில்லை, செஞ்சு காட்டணும். என்னது? தடி வரிசையில செஞ்சு காட்டணும். இப்படியே தடி தூக்கணும், அப்படி டொக்குன்னு அடிக்கணும், இதெல்லாம் எங்களுக்கு தெரியும், நீ அடிச்சு பாரா தெரியும். ஆக இது இந்த கலை இது முழுக்க முழுக்க செய்முறை மார்க்கம். இது பேர் ப்ராஜெக்ட் அண்ட் அச்சீவ்மெண்ட்னு சொல்லுவாங்க. கல்லூரியில் படிச்சீங்கன்னா ப்ராஜெக்ட்னு சொல்லுவாங்க. ஒரு ப்ராஜெக்ட் கொடுப்பாங்க, இந்த அளவுக்கு அந்த பையன் அச்சீவ்மெண்ட் கொடுக்குறான். உதாரணத்துக்கு 100 படி ஏறுறியா, எத்தனை பையன் இருக்க, 30 படி ஏறி இருக்கியா, எப்படி ஏறுன, அந்த அனுபவம் தான் தேவை, அந்த செய்முறை தேவை. அப்ப செய்முறையில தான் கண்டுபிடிக்க முடியும். இப்ப நீங்க சித்தராக மாற முடியும்னா, சித்தருங்கிறது ஒண்ணுமே இல்லை, ஆரோக்கியமா இருக்கிறத சித்தர் நிலைன்னு பேரு. எத்தனை ஆண்டுக்கு? நினைத்த ஆண்டு வரைக்கும் வாழணும். எத்தனை ஆண்டு? நீங்க எல்லாரும் என்ன விரும்புறீங்க? நீ நோயற்ற வாழ்வு வாழணும்னு நினைக்கிறீங்க. யாராவது அப்படி இருக்கிறீங்களா? இல்ல. அப்ப நோயற்ற வாழ்வு வாழணும்னா எளிமையான பழக்க வழக்கத்தை பின்பற்ற. நிச்சயமா பணக்காரனுக்கு ஆரோக்கியம் கிடைக்காது. இதுக்கு யாராவது பணக்காரன் இருக்கிறீங்களா, டக்குனு அந்த பணக்காரத்தை விட்டு போட்டு ஏழைகள் மாதிரியாவது நடிக்க கற்றுக்கொள்ளுங்கள். எப்படி இறங்கி வரணும். ஆகாரம் என்பது ரொம்ப எளிமையாக இருக்கணும். ஆக ஒரு நாளும் பணக்காரனுக்கு இது கிடைக்காது, ஆரோக்கியம் கிடைக்காது. எழுதி வச்சுங்க. ஜெயலலிதா இருந்தாலும் சரி, அது கருணாநிதி இருந்தாலும் சரி, அது மோடியா இருந்தாலும் சரி, அமித்ஷாவா இருந்தாலும் சரி, இப்ப இருக்கிற ஸ்டாலினா இருந்தாலும் சரி, பணக்காரனுக்கு எது கிடைக்காது? எழுதி வச்சுங்க. யாருக்கு என்ன கிடைக்காது? பணக்காரனுக்கு என்ன கிடைக்காது? அப்ப நம்ம என்னவா மாறிடணும்? இப்ப நான் ஏழை தான், நான் ரொம்ப ரொம்ப ஏழை, நடந்து தான் போறேன், சாதாரண வேலை தான் போட்டுக்கிறேன். அவங்க சொன்னா தான் பேண்டே மாத்துனேன். என்னப்பா இதே போட்டுக்கிட்டு 7 நாள் வாங்க, ஏம்மா வாடகைகிட்ட ஒண்ணுமே இல்லையே, இருந்தாலும் மாத்துங்க அப்படின்வாங்க. எங்க போனால் 2 சட்டை தான் கொடுக்கும், ஒரே ஒரு போர்வை, ஒரு 2 சட்டை, அவ்வளோதான், 4-5 புத்தகம், அவ்வளோதான். இது என்னோட புத்தகம் கூட கிடையாது. இதனால எனக்கு எந்த நன்மையும் கிடையாது. புரியுதா? நான் புத்தகத்தை வித்தேன்னா எனக்கு அவன் 50 ரூபா கமிஷன் கொடுக்குறான். இந்த கமிஷனுக்கு எனக்கு நான் பணம் சம்பா நிறைய கட்டையாக வச்சிருக்கிறேன். இதுக்காகவே பரப்பதற்காக நான் 5 லட்சம் தனியாக ஒதுக்கியிருக்கேன். என்னுடைய சொந்த வருமானத்தில் 5 லட்ச ரூபா ஒதுக்கியாச்சு. சும்மா வங்கியில மட்டும் மாசம் எனக்கு வந்து ஒரு 3500 4000 ரூபாய் இதுல ஸ்ரீராமனை போட்டு வச்சிருக்கிறேன். அவனே 4000 ரூபாய் எனக்கு சும்மா கொடுக்குறான். என் பணத்தை வந்து அதை போட்டு வச்சுட்டேன். என் வீட்டுக்காரருக்கு தனியாக ஒரு 10 லட்சம் போட்டு வச்சுட்டேன். எல்லாமே இதுல சம்பாரிச்சது தான். அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு 4 பேருக்கு தான் சொல்லிக் கொடுப்பேன்.
எத்தனை பேர்த்துங்க? 4 பேர் தான் 5 லட்ச ரூபா ஃபீஸ், குறைஞ்சது 5 லட்சம் ஃபீஸ் போடுங்க. அவன் அந்த அவனுக்கு பணக்காரன் தான் வர முடியும், ஏழைகள் வர முடியாது. அதுக்கப்புறம் தான் சொன்னேன், இது பணம் சம்பாதிச்சதுக்கு அப்புறம் தான் ஒரு முடிவு எடுத்தேன். இது மக்களுக்கு 100 ரூபாய்க்கு சொல்லி கொடுக்கணும். எவ்வளவு? 5 லட்சம் இங்கே 100 ரூபாய் இங்க. அப்ப அந்த 100 ரூபாய்க்கு சொல்லி கொடுக்கணும்னா இடம் பெருசா இருக்கும். அது பெரிய பணக்காரர் தான் செய்ய முடியும். இப்ப என்ன பண்ணாலும் பெரிய பெரிய பணக்காரர்கள் போய் குணமாக்கிறதுக்கு அப்புறம் இப்ப அவங்க ஒப்புதல் வாங்கிட்டு ஒரு நோய் குணமாக்கிட்டு இல்லையா, 1000 பேருக்கு சும்மா சொல்லி கொடு, அவங்க தான் இந்த மண்டபத்துக்கு ஏற்பாடு பண்ண முடியும். அந்த அடிப்படையில தான் வந்து இந்த மாதிரி சமூக அக்கறை உள்ள இந்த மாதிரி பிரம்மகுமாரிகளும் சரி, இந்த மாதிரி சமூக அக்கறை உள்ளவங்களை மேல நான் சந்திக்க ஆரம்பிச்சேன். அவங்க நினைச்சாங்கன்னா 100 ரூபாய்க்கு சொல்லி தர முடியும், நான் வந்து சொல்லித்தர முடியாது, எனக்கு அது வசதியாக எனக்கு கிடையாது. அதனால தான் இவங்களுக்கு வந்தாங்க. சரி, அப்படின்னா எப்படி வந்து நம்ம வந்து ஆரோக்கியத்தை பெற முடியும்? 10 ரூபா செலவு இல்லாம ஆரோக்கியத்தை ஒரு வழி சொல்றாங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா தண்ணி, இந்த மாதிரி சாதாரண தண்ணி தான். நீங்க அக்வா கார்டு வச்சுக்கலாம், கிணத்து தண்ணியா வச்சுக்கலாம், எது வேணா வச்சுக்கலாம். நீங்க நல்ல தண்ணி இனிமேல் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. நேரம் ஆற்றுக்கு போறது 2 தண்ணி தான் நல்ல தண்ணி, ஆற்று தண்ணி, அப்புறம் வந்து ஊற்று தண்ணி, ஊற்று தண்ணி கிடையாது, அருவி தண்ணி, அது ஆற்று தண்ணி. இந்த அருவிலிருந்து வர்றது ஆறா கூடுது, அது தேக்கி வச்சுதான் டேம்ல கட்டுறாங்க. அது தண்ணி இங்க என்ன பெரியாறு, முல்லை பெரியாறு, பவானி சாகர், இதெல்லாம் சொல்ல முடியாது. சரி, இப்ப அதுவும் நமக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்ப நம்ம இப்ப நல்ல இப்ப உப்பு தண்ணியை வந்து ஆர்ஓ வாட்டர் போட்டு அக்வா கார்டு போட்டு சுத்தப்படுத்திடுறாங்க. அப்ப குடிக்கிற தண்ணி உள்ளதா மாறுது. நமக்கு தண்ணி வந்து பெருசா தேவையில்லை, சுத்த காற்று தான் வேணும். எங்க வீட்டுல கூட என் துணைவார் சொல்லியிருப்பேன், வீடு கூட ஒரு ஜன்னல் கட்டி இருக்கிறாங்க, எதுக்குன்னு தெரியுமா? சுவாசத்துக்கு தான். நீங்க கூட்டு அடைச்சி அடைச்சி வைக்கலாமா? எப்ப அடக்கி வைக்கணும்னா ஒரு 6 மணிக்கு கொசு வருதுன்னா ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் அடைச்சி வைக்கலாம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா பணக்கார வீடு கூட அடைச்சியே தான் கிடக்கு, ஒருத்தன் கூட ஜன்னலை திறக்கிறது இல்லை. சரி, கொசு வச்சுக்கிட்டே கொசு வலை போட்டுட்டீங்களா? அப்புறம் கொசு வலை போடுறதுக்கு எதுக்கு ஜன்னல் சாத்தி வைக்கிற? மூக்கு எதுக்குங்க இருக்குது? காற்று போகிறது தானே. இந்த ஜன்னல் எதுக்கு தெரியுமா? ஜன்னல் எதுக்கு வச்சிருக்காங்க தெரியுமா? காற்று போறதுக்கும் வெளிச்சம் வரது. எந்த பணக்காரன் விட திறந்துருக்கான்னு பாருங்க, கொடூரமா நடந்துக்கிறாங்க. அந்த ஊட்ட பூரா அடைச்சிட்டு போய் காத்தாடி போட்டுக்கிறது. எப்படி இந்த காத்தாடி குளிச்சே வரும்? இன்லெட் அவுட் ஏசி வேற, இன்புட்டும் கிடையாது அவுட்புட்டும் கிடையாது. அப்படியே சுத்திட்டே அந்த கேஸ், அந்த 10 பேர் உள்ள உட்காந்துருப்பாங்க, அந்த கேஸ் அதுக்குள்ளே மாறி மாறி இப்படி சுருங்கி போறாங்களே தவிர சத்தம் போட்டு சத்தம் எங்க வீடு எப்பவும் வெளிச்சமாவே இருக்கும். தினம் என் துணைவர் என்னங்க வெளிச்சமா இருக்குதா? வெளிச்சமா இருக்கட்டும், குளிக்கிறப்ப மறைச்சுக்கோ, நமக்கு தேவையான பிறகு மறைக்கணும், தேவையற்றதுக்கு அப்புறம் என்ன பண்ணணும்? விளக்கி விடணும். அதுக்கு தான் இந்த சுவாசம். அதுதான் நம்ம வீட்டு ஜன்னல் இருந்து மூக்கு சுவாசம் மாதிரி சரிங்களா? தண்ணீரை மருந்தா எடுத்துக்கிறீங்க. இப்ப பாருங்க, இது தண்ணி தான், இது ஒண்ணுமே கிடையாது. இது ஒரு நாளைக்கு இவ்வளவு தண்ணி இருந்தா போதும். இந்த தண்ணீர் எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, நம்ம உடம்புல பார்த்தா நிறைய பொருத்துகள் இருக்கு. பொருத்துன்னு தெரியுமில்ல, எல் ஜாண்டு பூ ஜாண்டு என்னென்னமோ அந்த மாதிரி ஜாயின்ட்ஸ் நிறைய இருக்கிறத 300 ஜாயிண்டில் இருக்கிறதாக சொல்றாங்க. அது பூரா என்ன ஆகி போச்சுன்னா, நீங்க சாதாரண உணவு தின்னு தின்னு தின்னு, இட்லியை தின்னு, மத்தியான சோத்தை தின்னு, ராத்திரில பூரியை தின்னு, நல்ல வீங்கி போய் ஆஸ்பத்திரிக்கு தான் போயே தவிர ஒரு நாளும் ஆரோக்கியத்தை பற்றி சிந்தனையே கிடையாது. ஏன்னா இந்த அனுபவிக்கிறதுலே இருந்து இருந்து கெட்டு போறது. இருக்கிற வரைக்கும் இருப்ப திருவோடு சாகும். எனவே இருக்கிற வரைக்கும் இருப்பான்.
அப்படி செத்தாலும் பரவாயில்ல, ஏன் நோயில சாகுற? அந்த கேள்வி யாராவது இருக்கிற வரைக்கும் இருப்பேன், நோய் வந்து சாக சொல்லுங்களா பார்க்கல தைரியமா. இருக்க வரைக்கும் இருப்பேன், நோய் வந்து சாக சொல்லுங்களா பார்க்க. அப்ப நோய் வந்தா கூட ஏன் சத்தம் போடுறீங்க? அப்ப நோய் வரணும்னா நோய் வராம இருக்கணும்னா அதுக்கு ஒழுக்கம் இருக்கு இல்லையா? நோய் வராம இருக்கணும்னா அதுக்கான ஒழுக்கம் என்ன? மரணம் வராம இருக்கணும்னா அதுக்கான ஒழுக்கம் இல்லை. வள்ளலார் கூட சொன்னாரு, மரணம் எல்லாம் பெருவாழ்வு கண்டீர்னாரு. அதைத்தான் நான் எளிமையா சொல்ல போறேன். மரணமெல்லாம் பெருவாழ்வு வேற ஒண்ணுமே இல்லை, நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். அதற்கு எளிய பயிற்சி எது? அதுக்கு எளிய பயிற்சி என்னன்னு பார்த்தீங்கன்னா தண்ணீர் தான் தூய மருந்துகள் கீரை. இப்ப தண்ணீர் எடுக்கிறீங்க, காலையில் எடுக்கிறீங்க, கொஞ்சம் கொஞ்சமா எத்தனை மணிக்கு எந்திரிப்பீங்க? உதாரணத்துக்கு 5 மணி. நீங்க எத்தனை மணிக்கு எந்திரிக்கிறீங்க? நீங்க எத்தனை மணிக்கு எந்திரிப்பீங்க? 4 மணி. நீங்க எத்தனை மணிக்கு எந்திரிப்பீங்க? சரி, பொதுவாக 6 மணிக்கு வச்சுக்கலாம். அவங்க 4 மணிங்கிறாங்க, சில பேர் 3 மணிங்கிறாங்க. ஒரு டிரைவர் என்ன சொல்றாரு, 2:30 மணிக்கு தாங்க, 2:30 மணிக்கே எந்திரிச்சுருவீங்கிறாரு. என்னையா தூங்குறது? அது 10 மணிக்கு தூங்கி 2:30 மணிக்கு 4.5 மணி நேரத்தை தூங்குறாரு. நம்பவே முடியல. 3 மணி நேரம் தூங்குறவங்களா இருக்காங்க, ஏன்னா நம்பவே முடியல. அவங்க சொன்னா அதெல்லாம் இருக்கட்டும், நான் பொதுவாக வச்சுக்கிட்டு 6 மணிக்கு எந்திரிக்கிறீங்க, ஒரு 10 மணி வரைக்கும் நீரை மருந்தா இருக்கிறீங்க. என்னது நீர் மருந்தா இருந்ததுன்னா இந்த அரை லிட்டரு முக்கால் லிட்டர் சாப்பிட்றது இல்லை, இவ்வளோதான். இது நீர் கூட சங்கரைன்னு சொல்லுவாங்க. இப்படி இந்த கோயிலில் பார்த்து இப்படிம்பாங்க, சிலர் தண்ணி இப்படி ஊற்றுவாங்க அப்படிம்பாங்க. அது எவ்வளோ இருக்கு? இது இந்த நொங்கு உறிஞ்சிற மாதிரி அவன் தான். அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு 30 ml அல்லது இதில் அந்த மாதிரி ஒரு 30 ml வச்சுக்கலாம்.
10 ml water. 10 ml water.
இது எப்பவுமே இந்த தண்ணி வயிற்றுல முதல்ல இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அதுதான் வாழ்க்கையில செய்யற முதல் திருப்பம். நீங்க நேரடியாக விண்வெளியோடு தொடர்பு வச்சுக்கிறது, ஆகா சக்தி அங்கிருந்து எடுக்கிறது, இதுதான் அடிப்படை. நீங்க என்ன தப்பு, முதல்ல சைவத்துக்கு வந்துடணும். அசைவத்தில் இருக்கிறவங்க தப்பிக்கவே முடியாது. நம்ம பஞ்சர் ஆகி அது துடி துடித்து சாகுறது நிஜம். அசைவத்தில் இருக்கிறவங்க பஞ்சராகி துடி துடித்து சாவது நிஜம். நோய்வாய்ப்பட்டு சுருங்கி போய் இருக்கிற சொத்தெல்லாம் காலியாகி கடைசியில மண்ணுக்குள்ள போறது நிஜம். சைவத்தில் இருந்தா சீக்கிரம் சுத்தப்படுத்தலாம், அசைவத்தில் இருந்தா சுத்தப்படுத்தவே முடியாது. எப்படி சாக போறாங்க? துடி துடித்து சித்திரவதை பத்தி எழுதி வச்சுக்கங்க. அசைவம் சாப்பிட எழுதி வச்சுங்க. அசைவம் சாப்பிட்றவன் துடி துடித்து சித்திரவதைப்பட்டு தான் செத்தாக வேண்டும். அசைவம் சாப்பிட்றவங்க சித்திரவதைப்பட்டு துடிதுடித்து சீரழிஞ்சு சின்னாபினமாகி எல்லாரும் கத்தி கதறிதான் கத்தி கதறதா சாக வேண்டும் இல்லையா? அல்ல சைவம் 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 தலை தோங்குகிற சைவம் தலை தோங்கு சைவ மார்க்கமும் உண்டாச்சு இல்லையா? இப்ப வைணவத்தை கூட வெண்ணெய் சொல்லுவாங்க. வைணவத்தில் கூட வெண்ணெய், வெண்ணெய் திங்கிற ஒரு நாள் தப்பிக்க முடியாது. வெண்ணெய் திங்கிறவன் ஒரு நாள் தப்பிக்க முடியாது. வெண்ணெய் திங்கிறவன் ஆரோக்கியத்தை வர முடியும். உலகத்திலே கொழுப்பு திங்கிற ஒரே ஜாதி எந்த ஜாதி தெரியுங்களா? விலங்கு வந்து கொழுப்பு திங்காது, எந்த நாயும் கொழுப்பு திங்காது. மனிதன் மட்டும்தான் கொழுப்பு திங்கிற கேவலமான பிறவி. என்னது?
கொழுப்பு ஜீரணமும் ஆகாது. நம்ம வயிற்றுக்குள்ள பாத்தீங்கன்னா செரிக்கிறதுக்குன்னு சில நொதிகள் இருக்கு, நீங்க படிச்சிருப்பீங்க. எதை சாப்பிட்டாலும் ஜீரணமாகணும் இல்லையா? ஆனால் இந்த கொழுப்பவோ இறைச்சியவோ சாப்பிட்டோம்னா அதுக்கான நொதியே கிடையாது. என்ன கிடையாது? ஒரு புற ஊத்தணும், ஒரு பால் புறையூத்தணும், ஒரு தயிர் புறையூத்தணும், அதுக்கு அந்த பொதி இந்த நொதித்தல்னு சொல்றாங்க இல்லையா, அதுக்கு புறையூத்தல்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு பொருளை சாப்பிட்டோம்னா அதுக்கான ஜீரண நீர் சுரக்கிறதே கிடையாது, அதுக்கான எந்த என்சைமே கிடையாது. அப்படி இல்லாத பொழுது எப்படி இறைச்சி ஜீரணமாகும்? யாராவது சிந்திச்சு பார்த்துருக்கீங்களா? ஒரு வாத்தியார் சொல்றானா, ஒரு டாக்டர் சொல்றானா, ஒரு மதவாதி சொல்றானா, அது ஒரு சாமியார் சொல்றானா, அல்லது யோகா மருத்துவ எவனாச்சும் சொல்றானா? ஒரு பயனும் சொல்றது இல்ல. பாலை சிரிப்பதற்கான என்சைமே உள்ள. ஆனா இன்னைக்கு எல்லா கோயிலும் பால் ஊத்திக்கிட்டே இருக்கிறீங்க. எல்லா மதத்திலையும் பாலை லிட்டர் கணக்காக குடிக்கிற சாமியாரா இருக்கிறான். பாலை தயிர் மோரும் கட்டு கட்டுன்னு கட்டிட்டு வயிறு வண்ணாந்தார மாதிரி போட்டுட்டு நேரா ஆஸ்பத்திரி போற சாமியார் இருக்கான். இவனெல்லாம் எப்படி சாமியார் வந்து தெரிவிக்கிறீங்க? வயிறு முன்னாடி பெருத்தாக அவன் சாமியார். அவன் உடம்பு இழைச்சிருக்கணும். கிராமத்துல சொல்லுவாங்க, ஊருக்கு இழைத்தவன் பிள்ளையார் கோயிலாண்டி, அதுக்கும் இழைத்தவன் பள்ளிக்கூடத்து வாத்தியார்னு சொல்லுவாங்க. அந்த காலத்து பழமொழி சொல்லுவாங்க. சோத்துக்கு இல்லாத பாப்பான் சொன்னபடி கேட்பான். இந்த வயிறு வந்து கண்டதெல்லாம் கேட்கும். இது பேரு சோத்துக்கு இல்லாத பாப்பான் சொன்னபடி தான் கேட்பான். வயிற்றை காய போடுங்க, எல்லாமே சரியாயிடும். எல்லாமே அது எப்படி சரியாகும்னா ஏற்கனவே போட்டதெல்லாம் வெளியே எடுக்கணும். இங்கதான் மாட்டிக்கிறாங்க. வெறும் பட்டினி போட்டீங்க, 5 நாள் ஆள் க்ளோஸ். 6வது நாள் அதை வச்சுதான் ராமலிங்க, அவர் பேரு தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடுன்னு பேரு இருக்கிறாரு, சங்கரலிங்க நாடார்னு ஒருத்தர் இருந்தார், காங்கிரஸை சேர்ந்தவர். அவர் தான் 67 நாள் வந்து அப்படியே கிடந்தார். கடைசியில் உயிர் விட்டாரு. அவர்னாலதான் இந்த பேர் வந்து என்னாச்சுன்னா இந்த தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடுன்னு பேர் வந்தது. அண்ணாதுரை வந்து மாத்தினார் இல்லையா? ஆனா இது அப்படின்னா சுத்தப்படுத்தி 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 சக்தி அங்கிருந்த எனர்ஜி குறையாம இவ்வளவு தூரம் பேசுறேன்னா, நான் சாப்பாடு உங்களை மாதிரி இட்லி தோசை பூரி பொங்கல் சாப்பிட்டு 25 ஆண்டாச்சு. நானும் உங்களை மாதிரி சாப்பிட்டு இருந்தவன் தான். நான் உங்களை மாதிரி இத்தச்சோடு வயிறு இருக்கும், புரியுதா? 180 கிலோ எப்படி இருப்பேன், இத்தச்சோடு எப்படி இருப்பேன், எப்படி இருப்பேன்? போல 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 பார்த்தா ஒரு சினிமா ஸ்டார் மாதிரி, ஒரு கேப் மாதிரி, முள்ள மாதிரி முடிஞ்சிருக்க மாதிரி உட்காந்துருப்பேன். நான் நல்லா ஷோ பண்ணாமல் நல்லா வெள்ளை வேட்டி வெள்ளை கட்டி கட்டி செல்ஃபோன் வச்சுட்டு அப்படியே ஒரு படம் தெரியுற மாதிரி வெள்ளை வெள்ளையா ஒரு வெள்ளை சட்டை போட்டு ஒரு பொம்பளை படமா ஆம்பளை படமா தெரியுற மாதிரி வச்சுக்கிட்டு அப்படியே செல்ஃபோன் வச்சு அப்படியே டா இப்படி கட்டி ஒரு மோதிரம் போட்டு இப்படி சுருள்றது தான் நிறைய இருக்கணே தவிர அதெல்லாம் பொய் அப்புறம் தான் தெரிஞ்சுது. சரியா? அப்ப 10 மணி வரைக்கும் நீரை மருந்தா இருக்கிறீங்க. அது முக்கியமான இந்த 10 மணிக்கு பாத்தீங்கன்னா நீர் வந்து கடுமையா மஞ்சளாக துர்நாற்றத்தோட சிறுநீர் பிரியும். அதை வாழ்க்கையில முதல் முறையா நீங்க வெளியேற்ற கஷ்டம். 6 மணிக்கு எந்திரிக்கிறீங்க, 10 மணி வரைக்கும் நீர் மருந்தா இருந்துறீங்க. 10 மணிக்கு என்ன சிறுநீர் எப்படி பிரியும்? கடுமையான மஞ்சளாக கடுமையான துர்நாற்றத்தோடு வெளியே போறதை வாழ்க்கையில முதல் முறையாக தெரிஞ்சுக்குவீங்க. நீங்க சாரை குடிச்சிருந்தாலும் தெரியாது, பீடி குடிச்சிருந்தாலும் தெரியாது, சைவம் சாப்பிட்ட எதுவா இருந்தாலும் சரி அதான். இந்த 10 மணிக்கு என்ன பண்றீங்கன்னா நாக்கு மஞ்சளா இருக்கும். என்னவா இருக்கும்? மஞ்சளாக இருக்கும். அப்ப என்ன பண்றீங்கன்னா இந்த பேரிச்சம்பழம் ஒரு 4-5 பேரிச்சம்பழம், ஒரு 4-5 திராட்சை பழம், கொஞ்சோண்டு பொரியல்ல எல்லாம் 100 ஒரு 10 10 கிராம் இருக்கலாம். ஒரு 4-5 பேரிச்சை பழம் ஒரு 20 கிராம் இருக்கலாம். 4-5 திராட்சை பழம் 20 கிராம் இருக்கலாம். மிச்சர் ஒரு 10 கிராம் இருக்கலாம். பொரி ஒரு 10 கிராம் இருக்கலாம். வேர்க்கடலை ஒரு 10 கிராம், எல்லாம் சேர்ந்து ஒரு 70-50 கிராம் 100 கிராம் இருக்கலாம். அப்படி கலக்கிறீங்க. அந்த காலத்துல பொரிகளை சாப்பிட்ருப்பாங்க இல்லையா, அதே மாதிரி சாப்பிட்டு முடிச்சிடுறீங்க. சாப்பிட்டு மறுபடியும் தண்ணி என்ன பண்றீங்க, இந்த மாதிரி தண்ணி எடுக்கிறீங்க. அவ்வளவுதான். இப்படியே கொஞ்சம் கொஞ்சமா எப்பயுமே தண்ணி சிறிதளவு வயிற்றில் இருக்கும்படி பார்த்து கொள்ள வேண்டும். எனது எப்பொழுதுமே தண்ணி சிறிதளவு வயிற்றில் இருக்கும்படி மாதிரி பார்த்து கொள்ள வேண்டும், மிக மிக அவசியம். இப்ப 10 மணிக்கு சாப்பிட்டாச்சா, அப்புறம் 2 மணிக்கு சாப்பாடு நேரம். நீங்க 1 மணிக்கு சாப்பிடுவீங்க, 2 மணிக்கு சாப்பிடுவீங்க, அதெல்லாம் உங்க சொந்த விஷயம் தான். நீங்க 1 மணிக்கு என்ன பண்ணுவீங்க, இந்த சாதாரண வெள்ளை சோறு, வீட்டில் வெள்ளை சோறு பண்ணுவீங்களே, இந்த வெள்ளை சோறு இப்படி எடுத்துக்கிறீங்க, ஒரு தூக்கி வச்சுக்கிறீங்க, ஒரு தட்டில் வச்சுக்கிறீங்க. அதே அளவுக்கு உங்களுக்கு பிடிச்சமான காய்கறிகள், என்னது எந்த காய்கறியும் முடிஞ்ச அளவுக்கு மருந்தடிக்காத காய்கறி எடுத்துட்டா நல்லது. அந்த காய்கறி நல்லா வேக வச்சுக்கிறீங்க. வெங்காயம் போட்டு தாளிச்சு கிழிச்சு உப்பு காரம் போட்டு, உப்பு நல்லா உங்களுக்கு என்ன சுவை வேணுமோ பண்ணிக்கிங்க. உப்பு காரம் மட்டும் கம்மியாக போடுங்க. உப்பு கண்ணை கெடுத்து மூட்டு வலி முழங்கால எல்லாத்தையும் உண்டாக்கும். சரியா? சிறுநீரகத்துக்கு காரணம் அதுதான். சிறுநீர் கெட்டு போறது, மலம் மலாத காரணமே எல்லாமே இந்த உப்பு தான். கண்ணு கெட்டு போறது காரணம் எல்லாம் இந்த உப்பு தான். போட்டு நல்லா கசஞ்சிக்கிறீங்க. அப்பளத்தை 2 சுட்டு எடுத்துடுறீங்க. கொஞ்சம் ஊறுகாய் வச்சு நல்லா நக்கி நக்கி சாப்பிட்டு அந்த கீரை சோறை, ஒரு நாள் கீரை சோறு வச்சுக்கோங்க, ஒரு நாள் காய் சோறு வச்சுக்கோங்க. அப்பளத்தை அப்பளம் கிப்பளம் வடை கிடங்கு வச்சுக்கிட்டு பொரிச்சு சாப்பிட்டு சுத்த முடிச்சிருவீங்க. அதுக்கப்புறம் சாயங்காலம் 6 மணி வரைக்கும் நீரை மருந்து அருந்திட்டே போகிறோம். சாயங்காலம் 6 மணி 7 மணி வந்துடும் இல்லையா? சில பேர் 6 மணிக்கு சாப்பிடலாம், சில பேர் 7 மணி. முடிஞ்ச அளவுக்கு நேரத்தில் சாப்பிடுங்க. முடியலையா விட்டுருங்க, அடுத்த நாளுக்கு போங்க. இந்த 6 மணி 7 மணிக்குள்ள சாப்பிட்டு பழகினீங்கன்னா ரொம்ப நல்லது. அப்போ என்ன பண்ணி ஒரு சப்பாத்தி வச்சுக்கிட்டீங்க. இதே மாதிரி காய்கறிகள் உங்களுக்கு பிடிச்சமான காய்கறி, ஒரு நாள் பீட்ரூட், ஒரு நாள் புடலங்காய், ஒரு நாள் பீக்கிங்க, என்ன காய் மலிவாக கிடைக்குதோ சுவையாக செஞ்சு சாப்பிட்டு ஒரு சப்பாத்தி வச்சு முடிச்சுக்கோங்க. உப்பு காரம் கம்மியாக போட்டு சாப்பிட்டு முடிச்சிருங்க. இப்படியே செஞ்சுட்டு வாங்க. ஒரு ஒரு வாரம் இந்த பயிற்சி பண்ணுங்க. அப்பவே எல்லா நோயும் மெல்ல மெல்ல மாற ஆரம்பிக்கும். என்னது? எல்லா நோயும் மெல்ல மூட்டு வலி, முழங்கால் வலி, இந்த தேவையற்ற கொழுப்பு எனது 80 கிலோ இருந்த கொழுப்பு அப்படியே கரைஞ்சி 58 கிலோ வந்தது. இப்படி ஒரு 10 நாள் பயிற்சி வந்துவாங்க. அப்புறம் என்ன பண்ண, 10 நாள் கழிச்சு நீங்களே என்ன பண்ணுறீங்க, 10ல இருந்து 12 மணிக்கு தண்ணி போடுங்க, 12ல இருந்து 1 மணிக்கு தண்ணி போடுங்க, 1ல இருந்து சாயங்காலம் 7 மணிக்கு தண்ணி போடுங்க. இப்படியே ஒரு 5 நாளுக்குள்ள நீரை மருந்தா இருந்து ஒரு வேளை உணவுக்கு வந்துருங்க. ஒரு வேளை இன்பான் யோகின்னு வந்துட்டீங்கனாலே நீங்க மரணத்தை நெருங்கி மரணத்தை வெல்லுவதற்கு தயாராகிட்டீங்கன்னு அர்த்தம். அதான் ஒருவேளை இன்பான் யோகி. இது வந்து எப்பவோ தமிழ் எழுதி வச்சிருக்கான். உண்டி சுருங்கின் உபாயம் பரவுறார், பிண்டம் சுருங்கின் பிராணம் நிலவரியும், ஊனை சுருக்கி உள்ளடிக்கான். இப்படித்தான் மணிவாசகர் சொல்றாரு. அப்ப இழிவறிந்து உண்பான், உணவை இழிவறிந்து, உணவு என்னென்ன கேடு செய்யும் என்பதை உணர்ந்து யார் உணவை குறைத்துக் கொள்கின்றானோ அவன் நெடுநின்றார் நீடு வாழ்வார். பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்கை ஒடுக்க நெருந்தார் நீடு வாழ்வார். மலர்மிசை ஏகினால் மானடி சேர்ந்தார். இதெல்லாம் சொல்லிக் கொடுத்தாங்க தவிர உணவை சுருக்கணம் மட்டும்தான் நெடிது வாழ முடியும், ஆரோக்கியம் வாழ முடியும். புரியுதா? இப்படி செஞ்சுட்டே வாங்க, படிப்படி எல்லாமே குணமாயிரும். இப்படியே செய்ய செய்ய ஒரு வேளை உணவுக்கு வந்துட்டீங்கன்னா அதுலயே 150 நாள் பயிற்சி பண்ணலாம். இப்ப பண்ணும் பொழுது கொழுத்து போன உடல் பூரா அப்படியே மெல்ல மெல்ல கரைஞ்சு உண்மையான உடலை நீங்க கண்டுபிடித்து விடலாம்.
எந்த உடலை?
உண்மையான
இப்ப நீங்க சாப்பிட்றது பூரா சாதாரண உணவு. இந்த சாதாரண உணவை விட்டுட்டு இந்த தூய்மையை செய்ய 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 உண்மையான நடுநிலை உடல் பேரு. அந்த மாறாத எடை வந்துட்டா நீங்க சுத்த தேகம் பெற்றதாக அர்த்தம். என்னது? இந்த வள்ளலார் சொல்வார், சுத்த தேகம் சுத்த தேகம் சுத்த தேகம். அது மட்டுமல்ல, உள் சுத்தம் பெற்ற தேகம்னு சேர்த்திக்கிங்க. என்னது? உள் சுத்தம் பெற்ற தேகம். சுத்த தேகம் வள்ளலார் பத்தி சொல்லுவாங்க. சுத்த தேகம் யாருக்கும் முடியாது, குடிச்சிட்டோம்னா சுத்த தேகம் நினைக்கிறாங்க. அது அல்ல, அது மேலாம் பக்கம் சொல்றது சுத்த தேகம் அது அல்ல, உள் சுத்தம் பெற்ற தேகம். என்னது? உணவு பாதையில எந்த அழுக்கும் இல்லாத இருக்கணும். அப்ப என்ன ஆகுதுன்னா, அந்த உணவு பாதையில அந்த அழுக்கை எடுக்க எடுக்க உங்க உடம்பு என்ன தாவரமா மாறிடும். என்னவா மாறிடும்? எப்படி நீங்க ஒரு ஒற்றை செல் உயிரினத்திலிருந்து அஞ்சாம் நிலைக்கு வந்தீங்க, ஆறாம் நிலைக்கு பகுத்தறிவு வருது. அதுக்கப்புறம் ஒரு குழந்தை தான் கேட்கிறீங்க. எல்லாரும் ஒரு குழந்தை தான் போடுவாங்க, எல்லாரும் பெரும்பாலும் எல்லாம் ஒரு குழந்தை தான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இது ஆறாம் அறிவு. இதுதான் தாவரம் தான் மனிதனா மாறிச்சு. அடுத்தது தாவரம் யோகியாக மாறுகிறான். அவன் எப்படி தாவரம் எப்படி சூரியனிலிருந்து சக்தி எடுத்துக்கிற மாதிரி இவனுக்கு 7 அறிவு வந்துருது. சராசரி மனிதனுக்கு பகுத்தறிவு தான். இப்ப எங்க மாதிரி ஆளுங்களுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, தொடுதல் இருக்கும், நகர்தல் இருக்கும், காணுதல் இருக்கும், முகர்தல் இருக்கும், அப்புறம் வாயு விஷயங்களுக்கு இருக்கும், அப்புறம் பகுத்து பார்த்தல் இருக்கும். இன்னொன்று இருக்குது ஏழாம் அறிவு, அண்டை வெளியோடு தொடர்பு வைத்துக் கொள்தல். என்னது? அண்டை வெளி வெட்ட வெளி, வெட்ட வெளி தண்ணி மெய்யென்று இருப்போருக்கு பட்டை இருக்க எடுக்கிறப்பா. ஏன்னா உயிர் அங்கதான் இருக்கு, உயிர் பூமியில கிடையாது. உயிர் எங்க இருக்கு? ஆகாயம் தான். இதுதான் அண்டத்தில் இருப்பது பிண்டம் சொன்னாங்க. அண்டத்தில் இருப்பது இது நம்ம பழமொழி, பழைய பழமொழி. இப்பதான் விஞ்ஞானிகள் சொல்றாங்க, ஆமா அண்டத்தில் இருக்கிற துகள் பூரா மனிதன்கிட்ட இருக்குது. அதை தானே நாங்க சொன்ன 2000 ஆண்டுகள் 10 வருஷமா. என்ன சொல்றாங்கன்னா, ஸ்டார்ல இருக்கிற எல்லா ஒழுக்கங்களும் மனிதனுக்கு இருக்குதுங்கிறான், ஸ்டார்ல இருக்கிற எல்லா ஆட்டமும் உடம்புல இருக்குதுங்கிறான். சரி, அதைத்தான் நாங்க 10,000 சொல்லிட்டு இருக்கிறோமே. இப்ப அப்படி சொல்லும் பொழுதுதான் அப்ப சக்தியும் அங்கிருந்து எடுத்துக்கிறோம் நாங்க சொல்ல வரோம். இங்கிருந்து எடுத்துக்கிறோம். இப்ப உணவு வட்டம் ஒன்று இருக்குது, உணவு வட்டம், உணவு சங்கிலி, அதை உடச்சிட்டு வெளியே போறோம். அப்ப சித்தர்கள் ஏற்கனவே செஞ்சு பார்த்துருக்கிறாங்க. அவங்க தனி மனிதனா செஞ்சாங்க. அவங்க குடும்ப பொறுப்புல எல்லா சித்தர்களும் திருமணமானதாலே என் துணைவியார் முடியும். நான் என் துணைவியாரோடு பழங்கள் சாப்பிட்டு ஒரு குழந்தை பெற்றுக்கிட்டேன். இந்த மாதிரி நீர் உணவை சாப்பிட்டு ஒரு குழந்தை பெற்றுக்கிட்டேன். அதனால என் பொண்ணுக்கு இப்ப என்னன்னா இந்த உணவு ஒழுக்கத்தை ரொம்ப தெளிவா இருப்பாங்க. நாளைக்கு எதிர்காலத்துல என்னுடைய குழந்தைகளே உங்களுக்கு பாடம் எடுக்க வருவாங்க. என் துணைவியார மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா கட்டாயப்படுத்த மாட்டேன். அவங்களுக்கு தேவையான எல்லா சௌகரியம் பண்ணுவேன். என்னை வந்து ரொம்ப கவனிப்பாங்க. என்னைய எங்களை கவனிக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை. எனக்கான உணவோ வழக்கமோ எதுவுமே அவங்களுக்கு கிடையாது. எனக்கு அங்கே தயாரிக்கிறதோ, எனக்கு அங்கே ஃபோன் பண்றதோ, காலையில் என்ன சாப்பிடுவீங்க, ராத்திரி என்ன சாப்பிடுவீங்க, 10 மணிக்கு வந்துட்டீங்கன்னா நான் எப்படி சமையல் பண்றது, இப்படி கண்ட நேரத்தில் வரலாமா, அந்த கேள்வியே எனக்கு விஷயம் கிடையாது. நீங்க அப்படி இல்லை, ராத்திரி 10 மணிக்குள்ள போகணும், கொண்டாடி சத்தம் போடுவோம், கதவை திறக்கணும், இந்த வேலையே எனக்கு கிடையாது. எங்க போறேன் எங்க வர எந்த கவலையும் இல்லாத, தமிழ்நாட்டிலே கவலையே இல்லாத ஒரு அம்மினா என்னுடைய அம்மினா. ஒரு நாள் ஃபோன் பண்ணி எங்க இருக்கிறீங்க ஏன் கேட்கவே மாட்டாங்க. ஏன்னா தெரியும் ஆரோக்கியம் என்னன்னு எனக்கு தெரியும். ஏன்னா என்னை பார்த்து தான் எல்லாம் கற்றுக்க போறாங்க. நான் ஒழுக்கமா இருந்தா தான், நான் போற டிரைவர் ஒழுக்கமா போனா தானே 60 பேர்த்த ஒழுங்கா கூட்டிட்டு போகணும். நானே தண்ணி அடிச்சுட்டு வண்டி ஓட்டிட்டு போனா அவன் என்ன ஆவான் போல. அந்த மாதிரி தான் இந்த மாதிரி தான் செய்யுங்க. எந்த கவலையும் இல்லை. இந்த புத்தகத்தை வசதி இருக்கிறத வாங்கி படிங்க. இல்லையா நீர் மருத்துவம்னு யூடியூபுக்கு போங்க.
பேரு நீர் மருத்துவம், அவ்வளோதான். நீர் மருத்துவம் போட்டால் நான் வந்துடுவேன். அந்த 2500 காணொலி இருக்கு, அதை பாருங்க. ஒரு 10 ஒழுங்கா திருப்பி திருப்பி பாருங்க. நேற்று வரைக்கும் இவங்க பயிற்சி, நேற்று இவங்க ஊருக்கு போய் வகுப்படுத்தேன். இவங்களே வச்சு ஒரு அம்மையாருக்கு நோய் எப்படி குணமாக்குவீங்கன்னு சொல்லி இவங்களை வச்சு ஒரு வீடியோ போட்டேன். பேசி பழகுங்க, பேசி பழகுங்க. ஒரு அம்மையார் வந்தாங்க. வயசு ஒரு 60 இருக்கும், 60 70 இருக்கும். எல்லாம் சாப்பிட்டு பார்த்தாங்க, நோய் மட்டும் நல்லா இல்லை. அவங்க சொன்னாங்க இதெல்லாம் பண்ணுங்கன்னு. இப்போ இவங்களுக்கு நான் பயிற்சி கொடுக்கணும். அதனால நோயற்ற வாழ்வு வாழ்வதற்கு ரொம்ப சிம்பிள். இதெல்லாம் தமிழ் படிச்சவங்க தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சால் போதுமானது. எழுத்து நீங்கள் படிச்சிடலாம். இது 300 ரூபா வந்து வாங்கி படிக்கணும். சந்தேகம் இருக்கிறவங்க வந்து.